Hi friends, welcome to our channel. நான் வந்து சண்டே மார்னிங் என்ன பண்ணியிருந்தேன்னா, சிகப்பரிசி புட்டு தாங்க பண்ணியிருந்தேன். இந்த அரிசியை வந்து நைட்டே 8 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சதுக்கப்புறம் அதை வந்து ஒரு டவலில் கொஞ்சம் நேரம் உணர வச்சுட்டுங்க. லைட்டாக கையில் ஒட்டுற அளவுக்கான ஈரப்பதம் இருக்கையில் நான் அதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைனாக பவுடர் பண்ணிட்டேங்க. நல்லாவே பவுடர் ஆயிருந்துச்சுங்க. சாஃப்டாகவும் வந்துருந்துச்சு நல்லா. பாருங்கள், மிக்சி ஜாரில் எடுத்து போட்டு இது மாதிரி ஃபைனாக பவுடர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி ஃபைனாக பவுடர் பண்ண மாவை வந்து நான் ஒரு கடாயில் போட்டு லைட்டாக சூடேகிற அளவுக்கு வறுத்துக்கிட்டேங்க. இந்த மாதிரி லைட்டாக சூடேகிற அளவுக்கு வறுத்துட்டேன். அதுக்கப்புறம் அந்த மாவில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து, புட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து தண்ணி தெளித்து புட்டு மாவு பதத்துக்கு பிசைஞ்சிட்டேங்க. இப்போ பிசைஞ்ச மாவை வந்து நான் இட்லி தட்டில் எடுத்து வச்சு வேக வச்சுட்டேங்க. இந்த அளவுக்கு பதமாக பிசைஞ்சதுக்கப்புறம் மாவை எடுத்து இட்லி தட்டில் வச்சு வேக வச்சுட்டேங்க. வெந்ததுக்கப்புறம் அந்த மாவை அந்த பாத்திரத்தில் சேர்த்துட்டு அதில் ஒரு 4 ஏலக்காவை பொடி பண்ணி சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வெல்லம் சேர்த்துக்கிட்டேங்க. வெல்லம் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம், நாட்டு சர்க்கரை வேணாலும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு மூடி தேங்காய், சின்ன தேங்காய் ஒரு மூடி தேங்காய் துருவி வச்சுருந்தேன். அந்த தேங்காயும் சேர்த்துக்கிட்டேங்க. ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சுங்க புட்டு. நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக ரொம்பவே சூப்பராக வந்துருச்சுங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you friends.